ராசி ராசில பிறக்குது இந்த வருஷம் பாருங்க எட்டாவது வருஷம் இந்த வருஷத்துக்கு வருஷம் அறுபது வருஷத்துல முப்பத்தி எட்டாவது வருஷம் தான் இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு குரோதியிலே பேர் இருக்கு பாருங்க இந்த வருஷத்துல யாரு ராஜா மந்திரி மெயினா பாருங்க ராஜா யாருங்க செவ்வாய்றாருங்க விருச்ச லக்கணம் அந்த அதிபதியின் செவ்வாய் தான் மிருக சிறிது அதிபதியின் செவ்வாய் தான் அப்போ முழுக்க முழுக்க செவ்வாய் பகனுடைய ஆதிக்கம் இந்த வருஷத்துல அதிகமா இருக்குது அதிகமா என்ன என்ன நெருப்பு கிரகம் வளமா இருக்குது எதிர்பாராத திடீர் மாற்றங்கள் உலகத்துல நிறைய விஷயம் நடக்கும் இந்த வருஷத்துல பொதுவான பலன்னு சொல்ல போறான் தொழில் பிரச்சனைகள் வேலை போராட்டம் தொழில் பிரச்சனைகள் பூகம்பம் நெருப்பு சம்மந்தப்பட்டது மலை சரியில்லாத நேரத்துல பெய்யறது இது எல்லாமே பெய்யாம இருக்குது எல்லாமே இந்த வருஷத்துல இருக்கணும் பஞ்சாங்கத்துல குறிப்பிட்டிருக்காங்க இந்த வருஷம் குரோதி ஆண்டுங்கிறது பயங்கரமா இருக்கும் ஆக்ரோஷமா இருக்குங்கிறாங்க அப்ப போலீஸ் ராணுவம் மருத்துவர் இந்த சம்மந்தப்பட்ட ஃபீல்ட்ல நிறைய விஷயத்த நம்ம பார்க்கலாம் ஒரு சில பேருக்கு ஜாதகம் நல்லா தான் சாதிப்பாங்க இந்த வருஷம் பொதுவா உலகத்துக்கு பார்த்தோம்னா நிறைய ஒரு மாற்றத்தை காட்டக்கூடிய வருஷம் தான் இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு வருஷம் அதே மாதிரி பாருங்க இந்த வருஷம் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே எப்படி யோகத்தை கொடுக்க போறாரு ராஜா செவ்வாய் சனி பகவான் மந்திரி இந்த ரெண்டு கிரகத்தை பொதுவாக இந்த வருஷ பலன் எதை வச்சு மையமா வச்சிருப்பாங்க நாலு கிரகத்தை மையம் வச்சிருப்பாங்க அதாவது குரு பகவான் சனி பகவான் ராகு கேது இதுதான் ஒரு ராசியில அதிக நாட்கள் பயணிக்கும் இதை மையம் வச்சுதான் புத்தாண்டு பலன் எடுக்க முடியும் இதுல நான் ஒரு ஸ்பெஷலான ஒரு பலன் இதுல காட்டுறேன் எல்லாரும் அந்த ராசி இந்த நாலு கிரகத்தை வச்சுதான் இருப்பாங்க ஒவ்வொரு நட்சத்திரம் சனி பகவான் போகக்கூடிய நட்சத்திரம் பலன் எடுக்க போறோம் ஒரு பவன் போகக்கூடிய நட்சத்திரத்துக்கும் எடுக்க போறோம் கேது நிக்கக்கூடிய நட்சத்திரத்தை வச்சு நம்ம பலன் எடுக்க போறோம் அது இல்லாம வருஷத்துல ஒவ்வொரு ராசியுடைய நட்சத்திரத்துக்கு நம்ம பலனை கொடுக்க போறோம் இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க நட்சத்திரத்துக்கு நம்ம அந்த வருஷம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்க போறோம் இந்த வருஷம் அனைவருக்குமே ஒரு பொன்னான வருஷமா அமையினா எங்களுடைய சேனலுடைய அம்மனார் உட்டியினுடைய நோக்கமே ஏன்னா குறைஞ்ச நாள் தான் நம்மளுடைய சேனல் ஆரம்பிச்சு நிறைய சப்போர்ட் பண்றீங்க நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க அது மட்டும் இல்லாமல் எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க ஒரு சில பேர் ஜாதரை எழுதவும் திருக்கணித முறைப்படி எழுதவும் கொடுத்துருக்கீங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள பண்பார்ந்த மகர ராசி என்பர்களே பொதுவாக மகர ராசி காலபுருஷனுடைய பத்தாவது ராசி தாங்க இந்த மகர ராசி மகர ராசி ஒரு சர ராசி இவங்க ஒரு வேகமாக இயங்கக்கூடிய ராசி மகர ராசியை சொல்றாங்க தைரியமான குணம் இருக்குங்கிறாங்க மகர ராசி என்பர்கள் என்ன சொல்றாங்க ஒரு தைரியமான குணம் இருக்கும் நல்லா சிந்திக்கிற குணம் இந்த மகர ராசி என்பவர்கிட்ட கண்டிப்பாக இருக்குங்கிறாங்க பயங்கரமா சிந்திப்பாங்க ஒரு தன்மானத்தோட வாழக்கூடிய நபர்கள் மகர ராசி சொல்றாங்க ஏங்க அவங்க தன்மானத்தோட வாழ்வாங்க அங்க செவ்வா உச்சம் இல்ல அப்ப எப்படி இருப்பாரு அவரு தைரிய குணம் தன்னம்பிக்கை விடாமுயற்சி எல்லாமே மகரத்துக்கிட்ட இருக்கும் நல்ல ஒரு தங்கமான குணம் இருக்கும் மகரத்துல கடுமையான உழைப்பாளிங்க எப்போதுமே நம்ம சொந்த கால தான் மைண்ட் செட்ல கண்டிப்பா இருக்கும் தன்னுடைய குடும்பம் ஃபேமிலி இதை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் தான் மகரம் ஒரு லாபத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கும் இதுதான் மகரங்கிறாங்க இதுலயுமே ஒரு லாபத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க ஒரு லட்சியத்தை அடைய விட மாட்டாங்க அந்த விடாமுயற்சி எடுத்து வெற்றியை பார்க்கணும்னு சொல்லுவாங்கல்ல இதுதான் மகரம் அப்படி மகர ராசி என்பர்களுக்கு வரக்கூடிய குரோதி தமிழ் புத்தாண்டு பலன் உங்களுக்கு இது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறார் இதை ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்க போறோம் இது எல்லாமே ஒரு பொது பலன் எடுத்துக்கோங்க ஃபுல்லா வாழ்நாள் பலன் ஃபஸ்ட்டு எடுத்துக்கறீங்க பிறப்பு ஜாதகம் ஜாதகம் கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுக்க ஒரு துல்லியமான பலன் அடையும் ஏன்னா லக்னம் என்பது உயிர் ராசிங்கிறது உடல் அப்ப உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது அப்ப விதி ஜாதத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கங்க ஏன்னா பிறப்பு ஜாதகம் தான் நம்ம எல்லாருமே சரி ஒவ்வொரு கர்மவனில கண்டிப்பா அந்த கலியோகத்துல பிறந்திருப்பாங்க அந்த கர்மவனி எப்ப வேலை செய்யும் நம்மளுடைய பிறப்பு ஜாத திசாபுத்தின்னு சொல்லுவாங்க பாருங்க இத்தனை வயசுல உனக்கு இந்த கிரகத்தோடைய தொடர்பு வருது இந்த யோகம் உனக்கு கண்டிப்பா கிடைக்கும்னு சொல்லுவாங்க இந்த பலவினம் இத்தனை வயசுக்கு அப்புறம் உனக்கு இப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க தொழில் பணனும் உத்தியமனும் இதுல கொஞ்சம் கவனமா போப்பா இதுல அப்படி இருக்கும் அப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க ஏதோ சொல்லுவாங்க ஜாதக பிறப்பு ஜாத திசாபுத்தியை கமர் பண்ணி சொல்லுவாங்க அதனால ஒரு பொது பலனா கொண்டு போங்க வாழ்நாள் பலம் எடுத்துக்காதீங்க சில பேர் என்ன சொல்றாங்க நீங்க சொல்லக்கூடிய பொது பணிகள் கரெக்டா ஃபர்ஸ்ட் விதி ஜாதம் தான் ஏன்னா நிறைய நிறைய மகரராசின் எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்காங்க ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் கொடுத்திருக்காங்க அனைவருக்குமே பொங்கல சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிஞ்சுக்கிறேன் ஏன்னா குரு அருள்லேயே திரு அருள் கிடையாது நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நல்லபடியா வந்து நம்முடைய சேனலுடைய நோக்கமே என்ன நம்முடைய போடக்கூடிய விடிய உங்களுக்கு நல்லபடியாக வந்து சேரணும் நம்ம சேனலில் பார்த்தா உங்களுடைய துன்பங்கள் மறையணும் யாருமே இந்த கலியுகத்தில் கர்ம வினை இல்லாம பிறக்க முடியாது அது நம்மளுடைய முனிவர்கள் சித்தர்கள் மகான்கள் ஒவ்வொரு கிரகத்துக்குமே ஒவ்வொரு பரிகாரத்தை கொடுத்துருக்காங்க பெருசா உள்ளதை பாதிப்பு சின்னதாக குறைச்சிக்க பரிகாரத்தில் அதான் பரிகாரங்கிறது அதனால இது எல்லாமே ஒரு பொது பலனுக்குள்ள கொண்டு போங்க பொதுவாக இந்த வருஷ பலன் எதை வச்சு மையமாக வச்சுருப்பாங்கன்னா நாலு கிரகத்தை மையமாக வச்சுருப்பாங்க எடுப்பாங்க கிரகம் குரு பகவான் சனி பகவான் ராகு கேது பகவான் இந்த கிரகம் தான் அதிக நாட்கள் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்யுங்க செய்யக்கூடிய கிரகங்கள் வருஷ கணக்குல செய்யக்கூடிய அப்ப இவங்களை மையமா வச்சுதான் இந்த வருஷம் இப்படி இருக்க போகுது இது மாதிரி பலன் நடக்கும் இது மாதிரி இந்த பலன் நடக்கும் சொல்லி இதை இதை வச்சுதான் மையமா வச்சுதான் எடுப்பாங்க இப்ப இந்த வருஷம் மகரத்துக்கு என்ன யோகத்தை கொடுக்க போகுது இல்லை கடைசி மூட்டை வீடிய பாருங்க இதுல ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் எடுக்க போறேன்னா அதாவது இந்த நாலு கிரகம் போகக்கூடிய நட்சத்திரத்தை வச்சு நம்ம பலன் எடுக்க போறோம் சனி பகவான் குரு பகவான் ராகு கேது இந்த வருஷத்துல எப்படி இந்த நட்சத்திரம் பலன் கொடுக்க போறேன்னா சாரம்பா கத ஜோதிடன்னு சோரம்பான்னு சொல்லுவாங்களே ஒரு பல சொல்லியிருப்பாங்க நட்சத்திர சாரம் ஒரு சூப்பரா வேலை செய்யும் ஒரு கிரகம் கெட்ட இடத்துல திசை நடத்துவோம் ஆனால் அங்கே நல்லது பண்ணிட்டு போவோம் அதான் சாரம் சூப்பரா வேலை செய்யும் இதையும் நம்ம பலன் எடுக்க போறோம் இந்த வருஷத்துல அதனாலதான் பொது பலனை கொண்டு போங்க ஜாதகத்தை தசாபுத்திய பதினாரு வீடி வீடியோக்குள்ள போவோம் இப்ப எந்தெந்த கிரகம் எங்க எங்க இருக்கு இந்த வருஷத்துல பார்ப்போம் பொதுவா பாருங்க உங்க ராசில இருந்து இரண்டாம் பாத சனி பகவான் இரண்டாம் பாதத்துல சனி பகவான் அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூன்றாம் ராகு பகவான் இருக்கார் அதாவது மீன ராசியில ஐந்தாம் பாதத்துல குரு பகவான் இருக்காரு ஐந்துல குரு அடுத்து ஒன்பதாம் பாதத்துல கேது பகவான் சஞ்சார செயலர் இதுல பாருங்க எந்த கிரகமே கெட்ட இடத்துல இல்லை மகர ராசியில மகரம் சூப்பரோ சூப்பர் இந்த வருஷத்துல மகரன் நிறைய விஷயத்த சாதிக்குங்க என்ன விஷயம் எடுத்தாலும் சரி மகரம் சாதிக்கக்கூடிய டைம் வேலை செய்யும் பயங்கரமான பலன் பயங்கரமான ராஜயோக பலன் வாக்குறதே மகர தான் எடுத்து எழுதியே கொடுக்கலாம் மகரத்துக்கு எப்படி இருக்கும் டைம் பயங்கரமா வெற்றியா கொடுத்துருவார் எதை எடுத்தாலும் வெற்றியா வரும் இந்த வருஷம் மட்டும் குரோதி தமிழ் புத்தாண்டு மகர ராசி குருவுடைய பார்வையும் சனி பகவான் நல்லா குருவுடைய ச நட்சத்திரம் நிற்கிறதும் மிகப்பெரிய யோகம் ஏன்னா கெட்ட பலனே சொல்ல மாட்டேன் மகரத்துக்கு நிறைய நல்ல பலனை சொல்லக்கூடிய நேரம் தான் வருது இதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு இந்த போன வருஷத்துல கண்டிப்பா நிறைய பேருக்கு விரைய செலவு குடும்ப செலவு கண்டிப்பா செலவு நிறைய இருந்துச்சு மருத்துவ செலவு நிறைய பேர் பண்ணாங்க கேட்டு பாருங்க மகர ராசிக்கு போன வருஷம் சோபகரது வருஷம் மருத்துவ செலவு கேட்டு கேட்டுப்பாங்க ஆமான்னு சொல்லுவார் சகோதர சவுரிய பிரச்சனை வந்துச்சா டாக்குமெண்ட்டில் பிரச்சனை வந்துச்சா உடல்ல வந்துச்சா வேலையில பிரச்சனை வந்துச்சா குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு பண்ணீங்களா இல்ல அம்மாவுடைய உடலுக்கு மருத்துவ செலவு பண்ணீங்களா இல்ல தாய் தந்தை ஏதாச்சும் மருத்துவ செலவு பண்ணீங்களா இதெல்லாம் கேட்டு பாருங்க போன வருஷத்துல ஆமான்னு சொல்லுவாங்க போன வருஷம் கண்டிப்பா நடந்துச்சுங்க இடத்துல பிரச்சனை பூமியில் பிரச்சனை வண்டியில பிரச்சனை வாகனத்துல பிரச்சனை விரை செலவு நிறைய இருந்துச்சு பாத சனி அது இல்லாமல் ஜென்ம சனி கடந்து வந்தாங்க அப்ப இது எல்லாமே கொடுத்துருப்பாரு வருமானத்தை கை வைப்பாருங்க யாருக்கெல்லாம் சனி பகவானும் குரு பகவானும் ஜாதகம் சரியில்லையோ வருமானத்துல பயங்கரமான தண்ட வந்திருக்கும் இவர் பேச்சால சண்டை வந்திருக்கும் நண்பர்கள் பழக்க வழக்கம் கணவன் மனைவி பிரச்சனை நிறைய பேர் பார்த்தவங்க பல பேர் கூட்டு தொழில பிரச்சனை எதுவுமே சரியா இல்லை எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல பண்ண பார்க்க முடியல இதுக்கு முன்னாடி நான் சொல்றேன் போன வருஷம் எல்லாமே நம்ம லைஃப்ல என்னென்ன சந்திக்கணுமோ எல்லாமே சந்திச்சாங்க இவங்ககிட்ட கேட்டு பாருங்க யாரு நல்லவங்க யாரு கெட்டவங்க மகராசி கேளுங்களே சூப்பரா சொல்லுவாரு இவங்க கிட்ட நல்ல நிறைய வித்தைய சனி பவான் கத்து கொடுத்துட்டு போயிருக்காரு அதான் ஏல் ரசனி ஒரு மனிதனை நல்ல ஒரு புத்தி ஞானத்தை கொடுக்கறதான் ஏல் ரசனிங்கிறாங்க சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது சனி பகவான் கெடுக்க முடியாது சனி பகவான் கொடுக்கறத யாராலும் தடுக்க முடியாது இதுதான் பல மொழி அப்ப நிறைய பேருக்கு இந்த யோகத்தை இனிமே இந்த டைம் பாருங்க இனிமே சூப்பரா யோகத்தை கொடுக்குறாரு உங்களுக்கு எது வந்தாலும் சரி இனிமே ஜெயிக்க கூடிய நேரம் உங்களுக்கு வருது சொல்லி வச்சு அடிக்கலாம் மகரம் இனிமே எந்த ஒரு பிரச்சனையும் பேஸ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி மைண்ட்ல இருக்குங்க நல்லதா கொடுப்பாரு நல்ல பல கொடுப்பாரு கெட்ட பலனுமே சொல்ல மாட்டேன் மகரத்துக்கு இந்த வருஷத்துல குருடைய பார்வை சனியுடைய பார்வை சனி ஒரு நட்சத்திரம் குருடைய நட்சத்திரம் பாருங்க ராகுவே பாருங்க குரு பவன சாரத்துல போறாரு ராகுவே சனியுடைய கால் உத்திரட்டாஜன் செல்ல போறாரு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குரு நிக்கக்கூடிய நட்சத்திரம் கார்த்திகை ரோஹிணி இருக்கிறார் நல்ல சாரத்தில் நிற்கிறார் அடுத்து சனிபாவா நிற்கக்கூடிய நட்சத்திரம் பாருங்க புரட்டாதி பிளஸ் சதய நட்சத்திரம் இது எல்லாமே பலமான சிலம் எல்லா கிரகம் நல்ல இடத்துல நல்ல ஸ்தான பலத்துல உட்காந்துருக்காரு இப்போ மகரத்து இங்க கெட்ட பலன் சொல்லலாமா என்னுடைய முதல் பலன் ஐந்தாம் பாவத்துல குரு வெளியில வேலை கிடைக்குது அவ்வளவுதான் வெளியூர்ல வேலை கிடைக்குது வெளிநாட்டுல வேலை கிடைக்குது வெளிநாட்டுல வேலை பார்க்கற வேற கண்டிப்பா மாத்தணும் வேலையை உத்தியத்தை மாத்தணும் மாத்தலமா வேண்டாம் கண்டிப்பா மாறுவீங்க நல்ல வேலை சூப்பரான வேலை கிடைக்க போகுது வேலை உத்தியத்துல உத்தியோகம் மாற்றம் கண்டிப்பா வேலை மாற்றம் கண்டிப்பா உண்டு அடுத்து பாருங்க நிறைய பேருக்கு இடத்துல பிரச்சனை பூமியில பிரச்சனை வண்டியில பிரச்சனை வாகனத்துல பிரச்சனை இதெல்லாம் இருந்துச்சு பாத்தீங்கன்னா இப்ப இடமா சொந்தமா வீடோ பூமியோ இடமோ நீங்க வாங்கணும் உங்க குடும்பத்துக்காக ஏதாச்சும் ஒரு விஷயத்த பண்ணுவீங்க மகர ராசிக்காரங்க இதுல கொண்டு பணத்தை போடுவார் கண்டிப்பா அந்த குரு பகவானே அள்ளி கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார் ஒன்று வெளிநாடு போ இல்ல வீடு கட்டு ஏன்னா குருவுடைய பார்வை உங்கள் மேல படுறதுனால ஒன்பதாம் பார்வை சிறப்பு பார்வையை சூப்பராக வைக்கிறார் எட்டாம் வீட்டு அதிபாரத்துல இருந்து பாக்குறாருங்க ஏன் வெளிநாடு போவீங்கன்னா என்ன காரணம் சொல்கிறேன்னா கார்த்திகை சூரியனுடைய கலை சூரியங்கிறது சூரியங்கிறதுனா உங்களுக்கு எட்டாம் வீட்டு அதிபதி அப்ப வெளிநாடு போய் நீ வீடு கட்டு இடம் வாங்கு பூமி வாங்கு ஏதாச்சும் ஒரு விஷயத்த பண்ணு சொல்றாரு இந்த குரு பகவான் அவருடைய ஒன்பதாம் பார்வை உங்கள் ராசியில பரதுனால அப்ப இடம் வாங்கி வீடு கட்டுறது வண்டி வாங்குறது எல்லாமே வாங்கிக்கலாம் இந்த வருஷம் சூப்பரா இருக்கும் திருமண வாழ்க்கை நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார் எதிர்பார்த்தாலும் திருமண வாழ்க்கையில நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா கிடைச்சிரும் கணவன் முனை ஒற்றுமே சூப்பரா இருக்கும் திருமண வாழ்க்கையில காதல் திருமணமா சூப்பரா இருக்கும் பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்ணுவார் இந்த வருஷத்துல குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைச்சிரும் குழந்தையே இல்லாதான் குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைச்சிடும் திருமண வாழ்க்கையும் சூப்பரான ஒரு யோகத்தை தமிழிச்சு கொடுவார் மனசுக்கு பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்ணுடைய நேரம் தான் இந்த ஃபுல்லாவே ஜாதாபுதம் நல்லா இருந்தா நல்ல காரியம் சுபகாரியம் வீட்டுல நடந்துடும் மகரராசி நிறைய சுபகாரியம் நடக்க போகுது குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணத்தை பார்க்க போறாங்க அதே மாதிரி பாருவங்களும் நிறைய பேருக்கு உடம்பு சார்ந்த பிரச்சனை கடன் பிரச்சனை உடம்பு பிரச்சனை இது எல்லாமே சரி பண்ணி கொடுப்பாரு இனிமேல் எவ்வளவு கடன் வந்தாலும் இனிமே கடன் இருக்காது உங்களுக்கு வெய சிலவே கிடையாதுங்க கொஞ்சம் சேமிப்பு தங்கமோ பொண்ணோ பொருளோ நகை ஏதாச்சும் வாங்குவீங்க பண்ணுறாங்க இந்த வருஷத்துல கண்டிப்பா உண்டு பூரிய சொத்து பூரி இடத்துல பிரச்சனை எல்லாமே சரி பண்ணி கொடுப்பார் தொழில நல்ல ஒரு லாபத்தை கொடுப்பார் இந்த வருஷத்துல லாட்ரி யோகம் நிறைய பேர் நம்ம ஜாதா பதில் இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க நூத்துக்குன்னு நூறு பிரசந்த யோகம் இருக்கு அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரைய முடியாம ஜாத பார்த்து திசாபத்தியை பார்த்து கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க லாட்ரி யோகம் கண்டிப்பா கிடைச்சிடும் வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும் இந்த வருஷத்துல இப்ப பெண்களுக்கு பாருங்க நிறைய ஒரு மாற்றத்தை கொடுப்பார் இந்த வருஷத்துல பெண்களுக்கு எந்த காரியம் எடுத்தாலும் சரி நல்ல வெற்றிகள் இருக்கும் தொழிலா இருக்கட்டும் வேலையா இருக்கட்டும் உத்தியோகம் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு அதே மாதிரி பாருங்க படிப்பு கல்வி மாணவ மாணவிகள் கல்விதாங்க சூப்பரா இருக்கு நீ எந்த சப்ஜெக்ட் எடுத்து படிச்சாலும் சரி மாணவ மாணவிகள் கல்வியில நல்ல சாதியோடைய நேரம் இந்த நேரம் வருது கண்டிப்பா அதை பயன்படுத்திக்க மகர ராசிக்காரங்க பாதசனி ஒண்ணுமே பண்ணாது இனிமே பாதசனி ஆறவே பாதிக்காது உங்களுக்கு நான் சொல்றேன் ஜாதக சனி பவன் நல்லா இருந்தால் பாதசனி இப்ப பயங்கரமான ஒரு யோகத்தை கொடுத்துட்டு போகிறேன் ஏன்னா அதான் சொல்லல சனி பவன் மாதிரி கொடுக்க முடியாது சனி பவன் கெடுக்க முடியாது சனி பவன் கொடுக்கறத யாரும் தடுக்க முடியாது அந்த அளவுக்கு யோகத்தை கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாரு இந்த வருஷத்துல இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு சூப்பரான டைம் அரசு அரசாங்க எக்ஸாம் எழுதுறீங்களா எக்ஸாம் கண்டிப்பா எழுதுங்க நல்லா இருக்கும் அரசியல்வாதி மகாராசி எல்லாமே கடுமையான உழைப்புக்கு நல்ல ஒரு நேரம் இந்த நேரம் உங்களுக்கு திடீர் மாற்றம் உங்களுக்கு வரும் இடமாற்றம் பூமி மாற்றம் நிறைய விஷயம் உங்களுக்கு வரப்போகுது இந்த இடத்துல அப்ப இந்த வருஷம் ஃபுல்லா பாருங்க சூப்பராக அழகாக ஒன்றுக்கு போறாரு வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை எல்லாமே நல்லா இருக்கும் ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் எலக்ட்ரிக்கல் பிசினஸ் கெமிக்கல் சம்மந்தப்பட்ட பிசினஸ் மருத்துவத்துறை ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் ரியல் எஸ்டேட் பிசினஸ் எல்லாமே லாபம் இருக்கு இந்த வருஷத்துல அப்ப டைமிங் சூப்பராக அமைச்சு கொடுக்கறாரு இப்போ நட்சத்திரம் பண்ணுங்க இதில் இது முதல் நட்சத்திரம் அதாவது உத்திர நட்சத்திர பிறந்தவங்க உத்திராடத்தில் பிறந்தவங்க நான் எதுலையுமே பாருங்க நல்ல ஒரு சிந்தனை அதிகமாக இருக்கும் எப்போதுமே சரி ஒரு ஆழ்ந்த சிந்தனை இருந்துகிட்டே இருக்கும் மனசுல ஏதாச்சும் சிந்திச்சுட்டே இருப்பாங்க இந்த நட்சத்திர பிறந்துட்டாவே பாருங்க ஒரு தைரியமானவங்க இவங்க தைரியமான குணம் யாருகிட்ட இருக்கும் உத்திர இடத்துல பிறந்தவங்களுக்கு கண்டிப்பா இருக்கும் இனிமே பாருங்க நிறைய இடமாற்றம் நீங்க நிறைய பண்ண போறீங்க ஒரு இடமாற்றம் இடத்தை சேஞ்ச் பண்ண போறீங்க வீடு இடம் பூமி வண்டி வாகனம் இது வாங்குற யோகம் வருது வெளிநாடு போகக்கூடிய யோகம் வருது வேலையில இடத்த மாத்த போறீங்க இல்ல தொழில ஒரு இடத்த சேஞ்ச் பண்ண போறீங்க அரசாங்கம் மூலமா நிறைய உதவி கிடைக்கும்போது அரசு மூலம் நிறைய வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வரப்போகுது உத்தரடத்துல பிறந்தவங்க சூப்பரான ஒரு நேரம் இந்த நேரம் பார்த்துக்கணும் எந்த காரியம் தான் சாதிச்சுக்கலாம் படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும் தொழில் நல்லா இருக்கும் கரமுனை ஒற்றுமை நல்லா இருக்கும் குழந்த பக்கம் கிடைக்கும் குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை இந்த வருஷத்துல பார்க்க போறாங்க உத்திராடத்துல பிறந்தவங்க திருவோணம் இவங்க குடும்பத்துக்காக வாழக்கூடிய நபர்கள் நீங்கள் என்ன சொல்லணும் குடும்பத்துக்காக வாழக்கூடிய நபர்கள் ஒரு லட்சியத்தனோட லட்சியத்தோட நோக்கி போகக்கூடிய நபர்கள் குடும்பம் ஃபேமிலி இதை பற்றி ரொம்ப சிந்திப்பாங்க இந்த லட்சத்துல பிறந்துட்டாவே வெளிநாடு வெளியூர் சூப்பரா சூப்பராகும் வீடு கட்டுறது வண்டி வாங்குறது வாகனம் வாங்குறது எல்லாமே நல்லா இருக்கும் கணவர் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும் திருமணம் திருமணம் காதல் திருமணம் மீனா ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் உத்தியம் பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் உத்தியத்தில் ஒரு சிறு இடமாற்றம் கண்டிப்பாக வந்துடும் உங்க கற்பனை எல்லாமே நிஜமாக போதுங்க கலை ஃபீல் உள்ள நபர்கள் இது எல்லாமே சூப்பராக இருக்கும் உணவு சம்பந்தப்பட்ட தொழிலில் பார்க்கக்கூடிய நபர்கள் குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணத்தை பார்க்கக்கூடிய நேரம் தான் இந்த நேரம் திருவண்ணட்சியில் பிறந்திருக்கும் அடுத்து பார்த்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரம் ஒரு தைரியமான உணவு இருக்கும் எதுலையுமே இவர் தன்னம்பிக்கை விட மாட்டார் எது வந்தாலும் சரி நம்ம தைரியமாக ஜெயிக்கணுங்கிற எண்ணம் மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும் இவங்களுக்கு பாருங்க இந்த வருஷம் அவங்க உங்களுடைய நட்சத்திர ராஜா வர்றதுனால இடம் வீடு பூமி லாபம் வருமானம் சூப்பரா இருக்கும் ஒன்று இடம் வாங்கலாம் பூமி வாங்கலாம் போலீஸ் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் கட்டிடத்துறை வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் வெளிநாட்டை விளையாடிய நபர்கள் வெளியூரில் வேலை பார்க்கக்கூடிய எல்லாத்துக்கும் பாருங்க இப்ப சூப்பரான ஒரு யோகமான நேரம் எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியை அமைச்சு கொடுப்பார் கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும் திருமண வாழ்க்கை சந்தோஷமா சுகபமா வளர போறீங்க வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பராக அமைச்சு கொடுப்பாரு எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வரக்கூடிய நேரம் தான் இந்த நேரம் அமிட்டு தலை படங்களுக்கு ஒரு